வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களின் சொந்தங்களாகிய உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, படகுல மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கும்போது நம்ம வந்து மழை வந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணுவோம் அப்படின்னுங்கிறத ரியலாக காமிக்க போகிறோம். என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாதுங்கிற மாதிரி தாங்க மீன் பிடிக்க. அதாவது மீன் வலை பத்துறதுக்கு நேரம் இருந்துச்சு அப்படின்னா நாங்கள் வீலை சொல்லியே இருப்போம். அப்படி இல்லை வலை இந்த டைமில் நம்ம எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் வேறு ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. ரெயின் கோட் இருக்கிறவங்க ரெயின் கோட்டை போட்டுக்கிட்டு, சாக்கு இருக்கிறவங்க சாக்கை தலையில் மாட்டிக்கிட்டு, நம்மளோட உடம்பு தாங்கும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து மழையில் நனைஞ்சிக்கிட்டே தாங்க வேலை பார்ப்போம். அப்படி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். என்ன மழையில் வந்து நம்ம என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னுங்கிறத நீங்கள் ரியலாக பார்க்க போகிறீங்க. இது உங்களுக்கு இந்த லைஃப் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா வந்து இந்த வீடியோ எடுக்கும்போது வந்து நான் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டோம். ஏன்னா வந்து இது மொபைல் இப்போ நாங்கள் கடலுக்கு எடுத்துகிட்டு போயிருந்த மொபைல் வந்து வாட்டர் ப்ரூஃப் கிடையாதுங்க. இருந்தாலும் இந்த விஷயத்தை காமிக்கணும் அப்படின்னுங்கிறதுக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் இந்த வீடியோ எடுத்திருக்கோம். எப்படி இருக்குது அப்படின்னுங்கிறத நீங்கள் வந்து நீங்களே கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இப்போ வாங்க அந்த வீடியோவை ஃபுல்லாக பார்ப்போம்.
அவர் கவர் சுத்தி எடுத்துக்கோ, கவர் சுத்தி எடுத்துக்கோ. கவர் போறாங்க.
கத்தி கத்தி இழுத்து விட்டு.
சரியான மழைங்க. அப்படியே போட்டை சுற்றிலும் காமிக்கிறோம், நீங்களே பாருங்கள். சரியான அடமழைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மழை தாங்க இப்போ பேஞ்சிக்கிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், சரியான குளிர் வேறு. அந்த விடிஞ்ச படம் இருக்கிறதுனால சரியான குளிர், சரியான இது மழை. அதில் நனைஞ்சிக்கிட்டே வேலை பார்க்கும்போது உண்மையாகவே எல்லாத்துக்குமே அந்த நடுக்கணுங்கிறது மழையில் நனைஞ்சி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் தாங்க நின்றுச்சு. ஸ்டார்டிங்கில் நனைய ஆரம்பித்தோன்னே சரியான நடுக்க. இந்த மாதிரி நாங்கள் மட்டும் இல்லைங்க, அந்த டைமில் அந்த மலையில் யார் யாரெல்லாம் மீன் பிடிக்கிறாங்களோ எல்லாருமே மலையில் நனைஞ்சிக்கிட்டு தான் இருப்பாங்க. பாருங்கள், தூரத்தில் ஒரு போட்டு தெரியுதா, அதுலேயுமே ஆட்கள்லாம் நனைஞ்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி மழை டைமில் வந்து கடல் மேலே உள்ளவங்க எல்லாருமே நனைஞ்சு தாங்க ஆகணும். எல்லாருமே இந்த நனையிற அனுபவம் வந்து எல்லாத்துக்குமே இருக்கும். கண்டிப்பாக வந்து அதே மாதிரி தான் எங்களுக்கும். நாங்கள் மட்டும் இல்லாமல் எல்லாருமே மழையில் நனையாதவங்க இருக்கவே முடியாதுங்க. கடலுக்கு மீன் பிடிக்க போய் நாங்கள் மழையில் நனைஞ்சதே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க யாருமே இருக்க முடியாது.
இதை வாங்குடா.
6 சொல்றேன். நவுத்துல நவுத்துல ஒன்று நவுத்துல ஐந்து.
எங்க மீன்
தாலுக்கு வாங்க, கணவாய்க்கு வாங்க, நண்டுக்கு வாங்க.
ராதாண்ணா, இந்த இறத்த ஏற்றிட்டு வாண்ணா. இறத்த மலையிலே கிடக்குது. ஆய்.
இந்த பேர் தானே கொத்துவா, நல்லா தான் இருக்கும். இந்த மீன் குழம்பு வச்சா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நெய் மாதிரி இருக்கும், குழம்பும் நெய் மாதிரி இருக்கும். நல்லா பாருங்க. இந்த பொசிஷனில் பாருங்க, இந்த பொசிஷனில் பாருங்க.
தூக்குண்ணா, தூக்கி வால் பகுதியை காட்டுண்ணா. எப்படி காட்டுண்ணா? அப்படி எப்படிண்ணா? கருப்பு கொடுவா.
இது வெள்ளை கொடுவா.
ஆ okay okay.
பாருங்க, உயிரோடு ரெடி.
என்ன உயிரோ போகல.
ஆ okay okay.
உட்கார எடுத்து போடு மாஸ்டர், உட்கார எடுத்து மாஸ்டர்.
அண்ணா இப்படி பாடிட்டேன்.
Thank you.
ரெண்டு ரெண்டு ரெண்டு
போடு கேள்வியில கேட்கல, தீய போடு.
என்னாரு?
நான் மழையை நம்ம நினைச்சா
அவன் வரக்கூடிய
என்னடா பண்றா?
பையன்.
ஏய் தம்பி, அதை கட்டை எடுத்து போடா, பாத்து.